உங்களுக்கெல்லாம் நான் முப்பது செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள என்ன அடிச்சதுக்காக என்கிட்டயும் அம்மாட்டையும் சாரி கேட்டு ஓடி போயிருங்க. இல்ல
என்னடா பண்ணுவ?
அடிப்பேன்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இது நம்முடைய Dhanush fans YouTube channel. நான் உங்கள் சதீஷ்குமார். இன்னும் யாரெல்லாம் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே லைக் பண்ணிங்க. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணி எல்லாருமே போய்ட்டு நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜ் வந்து லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Dhanush அண்ணா வெற்றிமாறன் இவங்க ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணாலே அது வந்து வெற்றி கூட்டணி தான். கண்டிப்பாக வந்து படம் வந்து மெகா ஹிட் ஆகும் அப்படின்றது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அந்த படங்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா படமே அவங்க சேர்ந்து கொடுத்தாலே அது ஹிட்டு. இப்போ நாலாவது முறையாக அவங்க இணைஞ்சிருக்கக்கூடிய படம் தான் Asuran. இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷ். சில பேர் வந்து அனிருத் தான் இசையமைக்க போகிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அனிருத் கிடையாது. இன்னும் நிறைய ஃபேன்ஸும் வந்து கேட்டுருக்காங்க, அப்போ அனிருத் எப்போ தான் இணைவாருன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இந்த படத்தோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர். அவங்க தான் இந்த படத்துக்கு வந்து ஹீரோயின். அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே பேசப்பட்டு வருது என்னென்னு கேட்டிங்கன்னா, Vadivelu வந்து இந்த படத்தில் காமெடி ஆக்டராக வந்து நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நியூஸை பற்றி Dhanush நான் எதுவுமே ஒன்றும் சொல்லலை. ஏன்னா அவர் சொன்னால் மட்டும்தான் உண்மையாக இருக்கும். நிறைய வெப்சைட்லேயும் இருக்கட்டும், யூடியூப் சேனல்லையும் சரி, இதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, Vadivelu தான் வந்து Asuran படத்தில் வந்து காமெடி ஆக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு. மதுரையில் வந்து Vadivelu மீட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம Dhanush அண்ணா மதுரைக்கு வந்திருந்தார். அப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து Vadivelu தான் அந்த படத்தில் வந்து காமெடி ஆக்டராக பண்ணுவாரா அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நம்மளுடைய Asuran படத்துக்கு வந்து Vadivelu வந்து காமெடி ஆக்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்றத உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Asuran படத்தை பற்றி நிறைய அப்டேட்ஸ் வந்து வெளியே வந்துட்டு தான் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லாம் பார்த்தீங்கன்னா Asuran ஷூட்டிங் பிக்சர்ஸும் சரி வீடியோஸும் சரி நிறைய லீக் ஆகிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து யாருமே சொல்கிறாங்க, தயவுசெய்து வந்து யாருமே வந்து ஷேர் பண்ணாதீங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணுறவங்ககிட்டையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து நம்ம Asuran படத்தை பற்றி யாருமே வந்து ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சு நினச்சினா மறக்காம நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் யாரும் நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை வந்து லைக் பண்ணலையோ அவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. டிக்டாக் ஷேர் it மாதிரியான ஒரு புது ஆப். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே அவங்க உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நீங்கள் இந்த ஆப்பில் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நம்புறவங்க மட்டும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த ஆப்புடைய லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.